ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகர் இல்லை. நான் சொல்லிக் கொடுப்பது அனைத்தும் கற்றுக்கொள்வதற்காக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், சரிங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் பையர்ஸ். ஒரு ட்ரேட் எடுக்கணுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன பார்க்கணும், அது எப்படி பார்க்கணுன்னு சொல்லி நான் உங்களுக்கு லைவில் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது, சரிங்களா? முக்கியமாக ஒரு ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள்லாம் இது கம்பல்சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரேட் எடுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரேடு எடுத்தால் தான் நீங்கள் வந்து மோஸ்ட்லி சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக கொண்டு வர முடியும். உங்களுடைய லாஸை குறைச்சி ப்ராஃபிட்டை அதிகப்படுத்துறதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கிங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவங்க என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னால முடியாதுன்னு ஒண்ணு சொன்னாங்க பாத்தியா, அது தப்பு.
ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பேப்பர் பேனாக எடுத்து எழுதிக்கிங்க, சரிங்களா? நாம் இதை வச்சு தான் ட்ரேட் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது கிஃப்ட் நிஃப்டி, சரிங்களா? உங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு டெமோலே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது பேப்பரில் எடுத்து எழுதிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது கிஃப்ட் நிஃப்டி. மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கே ஓப்பன் ஆகிடும், சரிங்களா? அந்த கிஃப்ட் நிஃப்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். என் ஏதாவது குரோ குரோமில் போயிட்டு என்எஸ்சி இந்தியா அப்படின்னு டைப் பண்ணாலே ஓப்பன் ஆகிடும். அதுக்குள்ளே பண்ணால் கிஃப்ட் நிஃப்டின்னு இருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா plus or minus every three minutes once அது வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை வந்து ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி அதை பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எதில் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா என்ரிச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்குது. அந்த டிமேட் அக்கௌண்ட்டோட ரெஃபரல் லிங்க்கை நான் இந்த வீடியோலேயே நான் வந்து அட்டாச் பண்ணுறேன், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிங்க் இருக்கும். அந்த டிமேட் அக்கௌண்ட் இல்லாதவங்க அந்த டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து வேறு எந்த டிமேட் அக்கௌண்ட்லேயுமே அந்த மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு டீப்பாக கொடுக்கல, உங்களுக்கு தெளிவாக புரியும். அதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோலேயே சொல்லி கொடுக்குறேன். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் மார்க்கெட். உங்களுடைய குரோமில் போயிட்டு குளோபல் மார்க்கெட்டுன்னு டைப் பண்ணாலே வந்துடும். அந்த யூஎஸ் மார்க்கெட்டு, யூரோப்பியன் மார்க்கெட்டு, ஏசியன் மார்க்கெட்டு இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏசியன் மார்க்கெட்டு மட்டும் சாரி யூரோப்பியன் மார்க்கெட்டு மட்டும் ஒன்றரை மணிக்கு ஓப்பன் பண்ணுவான். மற்றதெல்லாம் மார்னிங் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் ப்ளஸில் இருக்கா மைனஸில் இருக்கா அதை பார்க்கணும். நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா pre open market. Every day வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மணி டு ஒன்பது ஏழு ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் இருக்குது. சரிங்களா? அந்த ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் எப்படி இருக்குது, ப்ளஸில் இருக்கா மைனஸில் இருக்கான்னு சொல்லி நீங்கள் அதை பார்க்கணும். இது நாலையுமே பார்த்து நாலுமே ப்ளஸில் இருந்தது அப்படின்னா நீங்கள் கால் சைடு என்ட்ரி எடுக்கலாம். கால் சைடு என்ட்ரி எடுக்கலைன்னா போன உடனே என்ட்ரி எடுக்கக்கூடாது. அது எப்படி மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்கோ, ஜிக்ஸ், அதாவது மேலே ஏறும் கீழே இறங்கும் மேலே ஏறும் கீழே இறங்கும், அதுதான் மார்க்கெட்டு. மேலே ஏறிட்டே இருக்காது, கீழே இறங்கிட்டே இருக்காது. கீழே இறங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் போய் கால் சைடு எடுத்தீங்கன்னா லாஸ் தான் வரும். அது இறங்க விட்டுட்டு ரிட்டன் மேலே ஏறும்போது தான் நீங்கள் என்ட்ரி எடுக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதே மாதிரி எல்லாமே மைனஸில் இருந்தது அப்படின்னா நீங்கள் புட் சைடு எடுக்கலாம். ப்ளஸ் ஆர் மைனஸ் மாறி மாறி gift Nifty plus open interest minus அப்படி ப்ளஸ் ஆர் மைனஸ் மாறி மாறி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சைடு வேஸ் மார்க்கெட்டுன்னு நினச்சிட்டு அன்றைக்கி என்ட்ரியே எடுக்காதீங்க. எப்போ வந்து ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக திரும்புதோ அந்த அதுக்கு மேலே என்ட்ரி எடுக்க முயற்சி செய்யுங்க. இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் லாஸ்லேருந்து ரிகவர் பண்ண முடியும். சரிங்களா? சரி வாங்க, நான் இப்போ சொன்ன அந்த நாலு பாயிண்ட்டுமே என்னுடைய மொபைலில் வந்து எப்படி வந்து பார்க்கணும்னு சொல்லி நான் சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி. சரிங்களா? அதாவது வந்து நீங்கள் கூகுள் குரோம் போயிட்டு என்எஸ்சி இந்தியா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் இது ஓப்பன் ஆகும். இப்போ நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு நீங்கள் காட்டுது பாருங்கள், நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் அப்படின்ட்டு இங்கே பாருங்கள், மைனஸ் நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. நான் நாலாம் தேதி நேற்று பதிமூணு முப்பத்தி ஏழுக்கு இதுதான் இருந்துச்சு. இந்த மாதிரி every three minutes one time வந்து நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சர்ஸோட அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரேட் எடுக்க முன்னாடி பார்க்கணும். சரிங்களா? இதை பார்த்துட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்கணும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா என்ரிச் கம்பெனி, இது ஆர்கா. சரிங்களா? நான் உங்களுக்கு இதோட இதோட இந்த ஆப்போட இந்த டிமேட் அக்கௌண்ட்டோட லிங்க்கு என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க இந்த டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். எல்லாத்த எல்லா கம்பெனி மாதிரி தான் ஏஞ்சல் ஒன் ட தன்னு அதே சேம் ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் தான். ஆனால் வந்து இதில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் சூப்பராக கொடுத்துருக்கு. அது எப்படி பார்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ வாட்ச் லிஸ்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா மேலே நிஃப்டி ஃபிஃப்டின் இருக்குது பார்த்தீங்களா? நிஃப்டி ஃபிஃப்டி டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு கீழே ஓவர் வியூ ஏ அனலிஸ்டிக்ஸ் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆப்ஷன் அனலிஸ்ட்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா கீழே மூணாவதாக இருக்குது பாருங்கள், ட்ரெண்டிங் ஓயின்னு இருக்குது பாருங்கள். இது ட்ரெண்டிங் ஓயி, சரிங்களா? இந்த இதுதான் நம்ம பார்க்க போகிற ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. இது வந்து every three minutes one time update ஆகிட்டே இருக்கும். இவன் எப்படி பண்ணுறான் அப்படின்னா அஞ்சு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அட் the மணியில் ஒன்று, இருபத்தையாயிரத்தி அறநூற்றம்பதுங்கிறது இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அட் the money, at the மணியில் ஒன்று, இந்தி மணியில் ரெண்டு, அவுட் ஆஃப் the மணியில் ரெண்டு. இந்த அஞ்சு ஸ்ட்ரைக் ப்ரைஸும் செலக்ட் பண்ணி கீழே போடுவான் பாருங்க, கீழே இருக்கு பாருங்க, every three minutes one time வந்து இந்த மாதிரி அப்டேட் பண்ணுவான். டிஃப்ரெண்ட் இன் ஓயின்னு இருக்குது பார்த்தீங்களா? பதினஞ்சு முப்பதுனா இது நாலாம் தேதியோட மூணு முப்பதுக்கு இது. அதே மாதிரி மூணு இருபத்தி ஏழுக்கு பாருங்கள், மைனஸ் அஞ் ஐம்பத்தி நாலு லட்சம். மூணு முப்பதுக்கு மைனஸ் பதினேழு லட்சம். மூணு இருபத்தி நாலுக்கு பாருங்கள் மைனஸ் ஐம்பத்தஞ்சு லட்சம். இது மைனஸில் இருக்குது. கிஃப்ட் நிஃப்டியும் மைனஸில் இருக்குது. நம்ம ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டு அதுவும் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இதை பார்த்துங்க, எவ்ரி த்ரீ மினிட்ஸ் ஒன்ஸ் இதை அப்டேட் பண்ணிட்டே இருப்பான். நீங்கள் என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்பது பத்தொம்போதுக்கு காலையில் வந்து இது என்ட்ரி அப்டேட் ஆகிடும், ஃபஸ்ட்டு என்ட்ரி, சரிங்களா? நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு மார்க்கெட் அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்டாக டிசிஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ட்ரி எடுக்க ஆரம்பிங்க, சரிங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட்டு, சரிங்களா? குளோபல் மார்க்கெட் குளோபல் மார்க்கெட்னு டைப் பண்ணாலே வந்துடும். இங்கே பாருங்கள், யூஎஸ் மார்க்கெட்டு, ரைட்டுங்களா? யூரோப்பியன் மார்க்கெட்டு, இது ஏசியன் மார்க்கெட்டு. இதெல்லாம் என்ன சென்டிமெண்ட் மோஸ்ட்லி என்ன இருக்குன்னு பார்க்கணும். என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டு ஃபுல்லும் ப்ளஸ்ஸு, யூரோப்பியன் மார்க்கெட்டு ஃபுல்லும் மைனஸு. இந்த இந்த மாதிரி மாற்றி மாற்றி காட்டுவோம். எது மோஸ்ட்லி இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கணும். ஓ, எல்லாமே மேக்ஸிமம் மைனஸில் தான் இருக்குது, அதனால் வந்து மார்க்கெட் அங்கேயும் மைனஸில் காட்டுது, கிஃப்ட் நிஃப்டி மைனஸில் காட்டுது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் மைனஸில் காட்டுதுன்னா நீங்கள் ஓகே மார்க்கெட் வந்து டவுன் சென்டிமெண்ட்டு அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். நீங்கள் நாலாவது பார்த்தீங்கன்னா pre open market. Pre open market உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்லேயே வந்துடும். நிஃப்டி பாருங்கள், நிஃப்டி மேலே இருக்குது பார்த்தீங்களா? வாட்ச் லிஸ்ட்டில் போயிட்டீங்கன்னா நிஃப்டி இருபத்தையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஒன்பது ஏழு வரைக்கும் ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டு ஓடும். அதில் வந்து ப்ளஸ்ஸில் இருக்கா மைனஸில் இருக்கான்னு அதை பார்த்துக்குங்க இந்த நிஃப்டியை, சரிங்களா? ப்ளஸ்ஸில் இருக்கா மைனஸில் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஏழு வரைக்கும் எதில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது நாலையும் வச்சு ஒரு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் ட்ரேடு அந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி போகணும். மார்க்கெட் ட்ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் என்ட்ரி எடுக்கக்கூடாது. என்ட்ரி எடுத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுவீங்க, சரிங்களா? இப்படி தான் வந்து நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கம்பல்சரி பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தால் மட்டும்தான் நாம் ஒரு ட்ரேடு எடுத்தாலும் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒரு லாட்டை போட்டு பிடிக்க முடியும், சரிங்களா? சரிங்க சரிங்க. இதை விட ஒரு நல்ல ஒரு சூப்பரான வீடியோவில் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்க சின்ன லைக்கு அந்த சப்ஸ்கிரைப்காக தான் நம்ம இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? மிக்க நன்றி.